வாரேன் என்னும் தமிழ் தேசிய தந்தை பாவலரேறு பெருஞ்சித்தனார் அவர்களினுடைய பாவினாலே உங்களுக்கு உறுதியளித்து இங்கே கூடியிருக்கக்கூடிய அத்தனை தமிழ் நெஞ்சங்களையும் வணங்குகிறேன். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு வெறியாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஜாதி என்றால் என்ன? தமிழ் தேசிய முன்னோடி அயோத்திதாசர் காலம் தொட்டு பெரியார் காலம் தொடங்கி இன்றைக்கு வரையும் தமிழ் கூறும் நல்லுலகிலே ஜாதி வேண்டாம் என்கின்ற கொள்கை உறுதியாக இருக்கின்றது. ஜாதி என்பது வேற எதுவும் அல்ல, ஒரு இனக்குழு தன்னுடைய இனக்குழுக்குள்ளேயே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற கட்டுப்பாடு, வரையறை தான் ஜாதி. அந்த வரையறையை நாங்கள் நொறுக்கி தீர்வோம் என்று பெரியார் சொன்னார்கள். இங்கே இருக்கக்கூடிய தமிழ் தேசிய உணர்வாளர்கள் சொன்னார்கள், நாங்கள் நொறுக்கிக் கொண்டு இருக்கின்றோம், அதை தடுத்து நிறுத்துபவன் எவனாக இருந்தாலும் அவனையும் நாங்கள் நொறுக்குவோம். சாதியை அடித்து நொறுக்க வேண்டும், வேரோடும் வேரடி மண்ணோடும் புடுங்கியதை வீச வேண்டும். காதல் செய்யக்கூடாதாம். காதல் என்பது திட்டமிட்டு வருவதா அன்பு தமிழ் நெஞ்சங்களே, தமிழ் சொந்தங்களே? காதல் என்பது இளமையிலே வருகின்ற ஒரு பருவத்தில் ஏற்படுகின்ற ஒரு இன கவர்ச்சி. படித்து பட்டம் பெற்று பெரிய பெரிய வேலையிலே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் தங்களுடைய உணர்வு ரீதியாக ஏற்படுகின்ற ஒரு ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தை தடுத்து நிறுத்துவதற்கு சட்டம் இயற்றினார்கள் மடையர்கள். இயற்ற முடியுமா இவர்களால்? அன்பு சொந்தங்களே, ஐயா தமிழ் நம்முடைய தொல் திருமாவளவன் அவர்கள் சொன்னார்கள், அவர் தலித்துகளை அடிக்கும் போது திருப்ப அடி என்று சொன்னார்கள். அதை கிண்டல் செய்கிறார் ஐயா ராமதாஸ் அவர்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே சொல்லப்படும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தத்துவங்களிலேயே ஒரு அகிம்சையான தத்துவம் தொல் திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கு தமிழ் சமூகத்துக்கு முன்னாடி வைத்திருக்கக்கூடிய தத்துவம். அவர் யாரையும் அடி என்று சொல்லவில்லை, அடித்தால் திருப்பி அடி என்று சொன்னார். எது வன்முறை? எது ஐயா வன்முறை? அடிப்பது வன்முறையா? அடித்தவனை திருப்பி அடிப்பது வன்முறையா? நீ அடிக்க அடிக்க நாங்கள் வாங்கிக் கொண்டே இருக்க வேண்டுமா? எத்தனை காலத்துக்கு நாங்கள் வாங்கிக் கொண்டிருப்போம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல அன்பு தோழர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல டிசம்பர் இருபத்தி ஐந்துல தஞ்சை மாவட்டத்திலே நாற்பத்தி நாலு நம் தமிழ் சொந்தங்களை, ஒடுக்கப்பட்டவர்களை, உழைக்கின்ற தொழிலாளர்களை நெருப்பு வைத்து கொளுத்தினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சிலே ஆண்டு கொண்டிருந்த அரசு அவர்களை நிரபராதி என்று விடுதலை செய்தது அன்பு சொந்தங்களே. ஆனால் அந்த உழைக்கும் மக்கள், அந்த அன்றைக்கு இருந்த தமிழ் சொந்தங்கள் அதை அவர்களை விடவில்லை. அடுத்த ஆண்டு அதே நாளில் அவரை பழி வாங்கியது.
எவன் குற்றவாளியோ அவன் கொல்லப்பட்டான். இது வரலாறு. அன்பு சொந்தங்களை, இன்றைக்கு நான் இந்த இடத்திலிருந்து சொல்லுகிறேன், என் தமிழ் ரத்தங்களை, என் தமிழ் சொந்தங்களை நெருப்பு வைத்து கொளுத்திய போது, அனாதைகளாக இலங்கையிலே அடித்து நொறுக்கிய போது, எந்த காரணத்துக்காக என் தமிழ் தேசிய தலைவன் துப்பாக்கி தூக்கினானோ, எந்த காரணத்துக்காக இன்றைக்கு உலகமே அலறுகின்ற அளவுக்கு முப்பது ஆண்டு காலம் களத்திலே நின்று போராடினானோ, அதே போராட்டத்தை, அதே ஆயுதத்தை நாங்களும் தூக்குவோம். என் தமிழ் சொந்தங்களை அடித்தால், என் தமிழ் ரத்தங்களை அடித்தால், இங்கே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது விரல் நீட்டினால் விரல்களை ஒட்டிப்போம். சிந்தனை செய்தால் கூட அவனை அடித்து நொறுக்குவோம். தமிழ் தேசிய தலைவனுடைய பாதையில் தனி படை அமைப்போம். தமிழர்களை அடித்து நொறுக்குவதில் அவன் சிங்களவனாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய சாதி வெறியனாக இருந்தாலும் சரி, நாங்கள் ஒருபோதும் விடமாட்டோம். அன்பு தோழர்களே, இன்றைக்கு பார்த்தீர்களானால் ஜீன்ஸ் பேண்ட் கூலிங் கிளாஸ் போட்டுட்டு பெண்களை மயக்கிறாங்கன்னு சொல்றாரு ராமதாஸ் ஐயா. ஏய்யா, இன்றைக்கு படித்து இருக்கக்கூடிய பெண்கள், உங்களுடைய மனதிலே பெண்கள் குறித்த சிந்தனை என்னவாக இருக்கிறது? அடி முட்டாள்களே! பெண்கள் இன்றைக்கு உலகத்திலே சரிபாதியாக சரித்திரம் படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பெண்களை நீங்க அடுப்படியிலே வைத்து பூட்ட பார்க்கிறீர்களா? அவர்களுக்கு சொந்த சிந்தனை இல்லையா? யார் கூட நான் வாழ வேண்டும் என்பதை தேர்ந்தெடுக்கின்ற உரிமை அவர்களுக்கு கிடையாதா? தமிழ் சொந்தங்களே, பெண்களே, எங்க பார்க்கிறீர்களோ அங்கே எல்லாம் காரி துப்பி அடியுங்கள். நீங்கள் நீங்கள் உண்மையாகவே பெண்களாக இருந்தால் உங்களுடைய உரிமையை தட்டி பறிக்கின்ற யாரோ போராடி பெற்ற அந்த உரிமையை இன்றைக்கு தட்டி பறிக்க வேண்டும் என்று கூட்டம் நடத்தி கொண்டு தைரியமாக தமிழ் சூழலிலே பேசிக் கொண்டிருப்பவர்களை எங்கெல்லாம் பார்க்கிறீர்களோ அங்கெல்லாம் விரட்டி அடித்தால் மட்டும்தான் தமிழ் சூழலிலே பெண்கள் தங்களுடைய உரிமையை காத்துக் கொள்ள முடியும். அன்பு சொந்தங்களே, அன்பு நண்பர்களே, இன்றைக்கு நடந்து கொண்டிருப்பது மிக மோசமான வெறியாட்டம். இந்த வெறியாட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். ஜாதி பார்க்க வேண்டாம். தமிழனுக்கு ஜாதி இல்லை, ஜாதி பார்ப்பவன் தமிழனே இல்லை. அன்பு நண்பர்களே, நாம் இன்றைக்கு அயர்ந்து இருந்தோம் என்றால், இன்றைக்கு நாம் யாருக்கோ நடக்கிறது, எங்கேயோ இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்றால், நாம் ஐயா நம்முடைய சமூகத்திற்காக உழைத்த பெருமான்களுக்கு எல்லோருக்கும் நாம் துரோகம் செய்ததாக ஆகிவிடும். நாம் விழித்துக் கொள்ள வேண்டும். அன்பு சொந்தர்களே, இதில் பொறுமை காத்திருப்பது என்பது இனி ஒருபோதும் நடக்காது. நாம் பொங்கி எழ வேண்டும், பொங்கி எழ வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து மே பதினாறு.